வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் காணொளி நேயர்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். இனி இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கும்பராசியுடைய சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சு 2025ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்ற ஒரு நற்பலனை நான் இதில் பதிவிடுகிறேன். இந்த காணொலியை கண்டு பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நண்பர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிருங்கள். வாருங்கள், கும்பராசியுடைய நற்பலனை சிந்திப்போம். கும்பராசிக்கு ஜென்மத்தில் சனி, 4ஆம் இடத்தில் குரு, 2ஆம் இடத்தில் 8ஆம் இடத்தில் ராகு கேது. இவை விலகி, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மே மாதம் சனி பகவான் பெயர்ந்து கும்பத்திலிருந்து 2ஆம் இடமான மீனத்தில் செல்கிறார். குரு பகவான் ரிஷபத்திலிருந்து பெயர்ந்து மிதுனவிடமான 5ஆம் இடத்தில் செல்கிறார். ஏனைய ராகு கேதுக்கள் ஜென்மத்தில் சந்திரனோடு இணைகின்றன. சந்திரனோடு ராகு, கும்பத்தில் தலையில் ராகு, ஜென்மத்தில் ராகு என்றும், 1ஆம் இடத்தில் ராகு என்றும், அதுக்கு நேர் எதிர்சை சிம்மத்தில் கேது என்றும், 1 கூடிய 7 கூடிய திருமண அதிபதி யோகத்தையும் தர இருக்கிறார். சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருந்தால் குடும்ப யோகத்தை கொடுப்பார், குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பார். பண வரவு, தனவரவு, தொழில் முன்னேற்றம், கலை, அழகு, எழுத்து துறையில் இருப்பவர்களுக்கு மிகையான முன்னேற்றம், நிர்வாகம், நிதி நிர்வாகம், வங்கி தொழில், தரகு கமிஷன் ஒப்பந்தம் அடிப்படையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தியான யோகமான காலகட்டங்களாகும். சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் இருந்தால் குரு சந்திர யோகம் என்று சொல்வது வழக்கம். பொதுவாக குரு 2, 5, 7, 9, 11ஆம் இடத்தில் குரு சஞ்சரிக்கின்ற காலகட்டம் 20, 40, 60 வயது உள்ளவர்களுக்கு அனைத்து விதமான சுப பலன்களை தருவார்கள். 20 வயது உள்ளவர்கள் கல்வி மேல் வளர்ச்சி காண்பார்கள். கல்வி முடித்திருந்தால் வெளியூர் வெளிநாடு சென்று வேலைவாய்ப்பு அமைத்துக் கொள்வார்கள். கை நிறைய சம்பளம் பெறுவார்கள். அவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொன்று, 5ஆம் இடத்தில் குரு இருந்தால் பூர்வீக புண்ணிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குலதெய்வ அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்துகள் கைவரமாகும். புதிய வீடுகள் கட்டுவீர்கள். புதிய தொழில் முயற்சி அபிவிருத்தியாகும். செய்கின்ற தொழில் முயற்சியில் இரட்டிப்பான லாபம் கிடைக்கும். சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் குரு இருப்பதால் கஜகேசரி யோகம் என்று சொல்வது வழக்கம். அந்த யோகம் திரிகோண யோகமாக காட்டும். உயர் பதவி, உயர் புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு, குடும்ப முன்னேற்றம், குடும்ப வளர்ச்சி, கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண முயற்சி, திருமண முயற்சி பலிதம், கல்வி முயற்சி, கல்வி முயற்சி பலிதம், வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு முயற்சி பலிதம், வீடு கட்டுதல், புதிய தொழில் செய்தல் இவையெல்லாம் ஏற்றப்படும். பொதுவாக ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்களுக்கு ஒரு யோகமான காலகட்டங்களாகும். நிலத்தொழில், ரியல் எஸ்டேட் தொழில் இருப்பவர்களுக்கு யோகமான காலகட்டங்களாகும். அரசு தொழில், தனியார் தொழில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் ஏற்படும். செவ்வனே மேன்மையான காலகட்டங்களாகும். மனைவிமார்கள், மங்கையர்கள் தொழில்துறையில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கும் ஒரு ராஜயோகமான காலகட்டங்களாகும். நற்பெயர் கிடைக்கும். சந்திரனுக்கு ஜென்மத்தில் ராகுவும் 7ஆம் இடத்தில் கேது இருப்பதால் நண்பர்களால் உதவி. நண்பர்கள் கடன் தந்திருந்தால் கடன் திரும்ப கிடைக்கும். பொதுவாக வீடு கடன், நகை கடன் இருந்தால் அவை தீரும். வீடு கட்டியிருந்தால் 1க்கு 2 வீடு கட்டலாம் அல்லது மேல் மாடி எடுக்கலாம்.
பொதுவாக திருமண முயற்சி கைகூடும். தடைப்பட்ட திருமணம் நடைமுறைக்கு நல்லபடியாக திருமண வாய்ப்பு ஏற்பட்டு திருமணம் நடக்கும். குழந்தை முயற்சி இருப்பவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இருந்தால் இன்னொரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவாக சில தம்பதிகள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலும் சில கிரக தோஷங்களால் குழந்தை பாக்கியம் தட்டி போகும். சில வழிபாடுகளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அல்லது மருத்துவ முயற்சி செய்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு செவ்வனே மருத்துவ முயற்சியால் அதிர்ஷ்டகரமான குழந்தைகள் பிறக்கும். பொதுவாக சந்திரனுக்கு 5ஆம் இடம் இருந்தால் கஜகேஸ்வரி யோகம், திருகோண யோகம். 1 ராகு 7ஆம் இடத்தில் கேது இருந்தால் கலத்திர யோகம் என்றும், 2ஆம் இடத்தில் சனி இருந்தால் குடும்ப யோகம், தன யோகம், நிதி யோகம் என்று சொல்வது வழக்கம். 2 குடையோன் 5 குடையோன் கேந்திரத்தில் இருந்தால் பொதுவாக 2ஆம் அதிபதியான குரு பகவான் 1 12 கூடிய சனி பகவான் சப்த கேந்திரங்கள் 1 4 7 10 தொடர்பு கொண்டதால் அதிபதி யோகம் என்றும் தொழில் உயர்வு, கல்வி உயர்வு, குடும்ப உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக வண்டி வாகன மாற்றம், வீடு கட்டுதல், திருமண முயற்சி பலிதமாகுதல், குழந்தை முயற்சி பலிதமாகுதல், தொழிலில் பதவி உயர்வு கிடைத்தல் இவை சுபமாக அமையும். இந்த காலகட்டங்கள் ராகு கேதுக்களோடு இந்த கிரகங்கள் அடிபாடுகள் ஏற்படுவதால் கால சர்ப்ப யோகம் என்று சொல்வது வழக்கம். கால சர்ப்ப யோகம் என்றால் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், உங்களால் நண்பர்களுக்கும் நண்பர்களால் உங்களுக்கும் லாபம் கிடைக்கும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இருந்தால் கருத்து வேறுபாடு விலகி பரஸ்பர ஒற்றுமை மேன்மை அடையும். லக்னத்துக்கு சந்திரனுக்கு ராகு 7ஆம் இடத்தில் கேது இருந்தால் பருவ வயதுக்காரர்கள் 20, 25, 30 உள்ளவர்கள் காதல் வயப்படுவார்கள். ஒருவேளை காதல் செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக காதல் கல்யாணம் கட்டாயமாக நடக்கும். கல்லூரி காலங்களில் இருப்பவர்களுக்கு புதிதாக பருவ உணர்ச்சி அதிகமாகி காம உணர்ச்சி அதிகமாக காதல் வயப்படுவார்கள். அது ஒன்று தவறு கிடையாது, அது மனிதனுடைய இயல்பு. ஆகவே அந்த காலகட்டத்தில் கல்வியை முக்கியத்துவம் கொடுத்து தொழில் வாய்ப்பில் முக்கியம் கொடுக்க வேண்டும் என்று நல்லபடியாக சிரத்தை எடுத்து படிக்க வேண்டும். ஆகவே இந்த மாதிரி சில குழப்ப நிலைகள் வரும்பொழுது அதை தவிர்ப்பது நல்லது. நல்ல நிலையில் செட்டில்மெண்ட் ஆனவர்கள், நல்ல தொழில் செய்பவர்கள் பதவி உயர்வு கிடைக்கும். அவர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சிறப்பாக காதல் கல்யாணம் முடித்துக் கொள்ளலாம். நிச்சய திருமணம் மிக வெகு விமர்சையாக நடக்கும். ஆக திருமணத்துக்கு வருமானம் இல்லையே, போதிய பணம் இல்லை என்றால் கடன் அமைப்பு கிடைக்கும். உற்றார் உணவுகள் வந்து உதவுவார்கள். தொழில் அபிவிருத்தியாகும். இரண்டாம் தன அதிபதி யோகம் என்பதால் புதிய தொழில் முயற்சி, புதிய கடன் முயற்சியில் தொழில் ஆரம்பித்தல், வீடு கட்டுதல் சிறப்பாக அமையும். இன்னொன்று, வீட்டில் ஆடம்பர பண்டங்கள் அதிகமாகும். பொன் பூசணம், நகை, ஆடை ஆபரணங்கள் அதிகமாகும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பண்டங்கள், வசதி வாய்ப்புகள் கூடும். ஆக ஒரு கும்பராசி நேயர்கள் ஜென்மத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் கேது, 2ஆம் இடத்தில் சனி, 5ஆம் இடத்தில் குரு இன்னு 2025ஆம் ஆண்டுக்குரிய நற்பலன் மார்ச் மாதத்திலிருந்து மே மாதத்திலிருந்தும் தொடர்ச்சியாக ஆரம்பிக்கிறது. ஆக இல்வாழ்விலும் விரைவாழ்விலும் மேன்மடைய கும்பராசிக்காரர்கள் மிகவும் அதிர்ஷ்டகரமான காலகட்டங்களாக இது அமைகிறது. மற்றொன்று, சந்திரனுக்கு ஜென்மத்தில் ராகுவும் கேது இருந்தால் சில மனக்குழப்பங்கள் வரும். தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், பிணக்குகள் ஏற்கனவே இருந்திருந்தால் அவை விலகும். இனி வருகின்ற காலகட்டங்கள் அது வராமல் பார்த்து கொண்டு தன்னடக்கமாகவும் சமயோச புத்தியாகவும் நடந்து கொள்ள வேண்டும். பொதுவாக 2ஆம் இடத்தில் சனி, சனிக்கு கேந்திரத்தில் குரு, குருவுக்கு கேந்திரத்தில் சனி இருந்தால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புகழ், கீர்த்தி, செல்வாக்கு அதிகமாகும். அரசு தொழில் இருப்பவர்களுக்கு நற்பெயர் கிடைக்கும். மேன்மையான மேலாளர் துறையில் நிதி நிர்வாகம், பொதுத்துறையில் இருப்பவர்கள் பதவி உயர்வு கிடைப்பார்கள். கீர்த்தி, புகழ், அந்தஸ்து கிடைப்பார்கள். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் என்ற பட்டம் கிடைக்கும். ஆக இசை, இலக்கியம், கலை, நடனம், தரகு ஒப்பந்தம், கம்சன் அடிப்படையில் இருப்பவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி தொழில், சொந்த தொழில், தனியார் தொழில், கடன் சார்ந்த துறையில் இருக்கின்ற வங்கி தொழிலில் அபிவிருத்தியாகும். ஏனென்றால் மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகின்ற காலகட்டங்களாக இருப்பதால் கடன் பெருகும். கடன் ஏற்கனவே இருந்தால் கடன் அடையும். நகைக்கடன், வீட்டுக்கடன், வண்டி வாகன கடன் தீர்வுக்கு வரும். பொதுவாக சட்ட சிக்கல் இருந்தால் பிரச்சனை தீர்வுக்கு வரும். ஏனென்றால் 3ஆம் இடத்தை வெற்றி ஸ்தானமாக ராகு பார்ப்பதால் சட்ட சிக்கல், நில வழக்கு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். உங்களுக்கு காரிய ஜெயமாகும். குடும்ப தம்பதிகள் பிரிந்திருந்தால் குடும்ப தம்பதிகள் பரஸ்பரமாக ஒற்றுமையோடு இணைந்து இருப்பார்கள். சில பிள்ளைகள் வேலை தேடி வெளியூர் வெளிநாடு செல்வார்கள். அவர்களுக்கு கட்டாயமாக வேலைவாய்ப்பு கிடைப்பது உறுதி. அதன் பிறகு 20, 25, 30 வயது உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். வீடு வாங்குகின்ற முயற்சி, கடன் வாங்கி தைரியமாக வீடு கட்டலாம். பொதுவாக சனி பகவான், குரு பகவான் சித்தர்களுடைய அம்சம் என்பதால் திருவண்ணாமலை சேத்திரத்தை வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ராகு கேதுக்கள் அமைப்பில் நாக தேவதை வழிபாடு, காளியம்மன் வழிபாடு செய்து கொள்வது. ஒரு முறை சங்கரன் கோயில் சென்று வழிபாடு செய்து கொள்வது நல்லது. அது மட்டுமில்லை என்றால் ராமேஸ்வரத்தில் பதஞ்சலியுடைய ஜீவசமாதி உண்டு, அங்கே சென்று வழிபாடு செய்து கொள்ளலாம். சனி பகவானுக்கு குச்சனூர், திருநள்ளாறு வழிபாடு செய்து கொண்டாலும் பொதுவாக ஏனைய சிவாலயங்களில் உள்ள கால பைரவர் வழிபாடு செய்து கொள்வது நல்லது. ஆக கும்பராசிக்கு குடும்பத்தில் இளமையில் இருப்பவர்களுக்கும் 20, 40, 60, 80 வயதில் குடும்பம் கட்டாயமாக முன்னேறும், சிறப்பாக வாழ்வீர்கள். ஆகவே இனி வருகின்ற காலகட்டங்கள் சோதனை விலகுகின்ற காலகட்டங்கள், சோகங்கள் முடிகின்ற காலகட்டங்கள், யோகங்கள் ஆரம்பிக்கின்ற காலகட்டங்கள். இந்த யோகமான நிலைகளை கும்பராசியில் நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆகவே இனி வருகின்ற காலகட்டம் எல்லாம் நல்லபடியாக அமையும். அனைத்து முயற்சியும் பலிதமாம், கனவு லட்சியம் கைகூடும். ஆகவே இந்த காணொளி கண்ட அன்பர்கள், நண்பர்கள், ஏனையோர்கள் பயனடையுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள்.